Welcome to பைந்தமிழ் TNPSC Academy. நம்ம இப்போ என்ன டாபிக் பார்க்க போறோம்னா நீலகண்ட பிரம்மச்சாரி, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். பெற்றோர் யாருன்னு பார்த்தோம்னா சிவராமகிருஷ்ணன் சுப்புத்தாயி. இவருடைய காலம் நாலு டிசம்பர் ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஒன்பது. இவருடைய இறப்பு பார்த்தோம்னா நாலு மார்ச் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில், அதாவது எண்பத்தி எட்டு வயதில் இவர் வந்து காலமானார். இவருடைய ஊர் சீர்காழியை அடுத்த எருக்கூர். இந்திய விடுதலை போராட்டத்தில் இளம் வயதில் இருபதாயிரம் போராளிகளை ஒன்று திரட்டி போராட்டத்தை தொடங்கினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழில் அபினவ பாரத் இயக்கத்தை தொடங்கினார். அதேமாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலில் நீலகண்ட பிரம்மச்சாரியும் வேறு சிலரும் பாரத மாதா சங்கம் என்னும் ரகசிய அமைப்பை உருவாக்கினார்கள். இது எதற்காக உருவாக்குனாங்கன்னு பார்த்தோம்னா ஆங்கில அதிகாரிகளை கொல்வதன் மூலம் மக்களிடையே நாட்டுப்பற்று உணர்வை தூண்டுவதுதான் இவ்வமைப்பின் நோக்கம். இது இவ்வமைப்பால் தூண்டப்பெற்ற வாஞ்சிநாதன், செங்கோட்டையைச் சேர்ந்த வாஞ்சிநாதன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்று ஜூன் பதினேழில் திருநெல்வேலி மாவட்ட ஆட்சியரான ராபர்ட் டபிள்யூ டி ஆஷ் என்பவரை மணியாச்சி ரயில் சந்திப்பில் சுட்டுக் கொண்டார். அதன் பின்னர் என்ன பண்ணிட்டாரு, தன்னைத்தானே சுட்டு கொண்டார். இதே வேற புக்கில் எப்படி கொடுத்துருப்பாங்கன்னா புதுவையில் தஞ்சம் புகுந்திருந்த போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தில் பாரத மாதா சங்கத்தை ஏற்படுத்தினார். அதேமாதிரி சூரிய உதயம் என்ற பத்திரிகையும் இவர் புதுவையில் நடத்தினார் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்று ஜூன் பதினேழாம் நாளில் நடைபெற்ற ஆஷ் துரை கொலை வழக்கில் குற்றவாளியாக கருதப்பட்டு ஏழு ஆண்டுகள் சிறை தண்டனை பெற்றார். சிறையிலிருந்து விடுதலை செய்யப்பட்ட பின் கம்யூனிஸ்டாக மாறினார். சிங்காரவேலரின் தொடர்பால் பொது உடைமை கட்சியின் துண்டு பிரசுரங்களை வெளியிட்ட குற்றத்திற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டில் பத்து ஆண்டுகள் ரங்கூன் சிறையில் அடைக்கப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணில் மைசூர் சமஸ்தானத்தின் நந்தி கிராமம் அருகே ஓம்கார் என்னும் பெயரில் ஆசிரமத்தை அமைத்தார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.